Nanjil Land Promoters ஒரு இடம் ஒன்று சேலுக்கு வந்திருக்கு. இடம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா காக்கா விளையிலேருந்து கொஞ்சம் உள்பக்கம், காக்கா விளை டு காக்கா விளையிலேருந்து பெருமாங்குழி போகிற ரோடு, தார் ரோட்டு பாதை. தார் ரோட்டு பாதையில் உங்களுக்கு பத்தடி பாதை போட்டு, இது பாதை இது பாதை போட்டதில்லை, அந்த அவங்க இந்த இடத்தோட பாதை தான் இது. ரோட்லேருந்து ஒரு ஐம்பது டு அறுபது அடி தான் வரும் நம்ம இடத்துக்கு. நல்ல ஒரு அருமையான இடம், விவசாயம் பண்ணுறவங்களும் பக்கமான இடம். பக்கத்துலேயே வீடு இருக்குது, எல்லாம் பக்கத்துல எல்லாம் வீடு தான், பக்கத்தில் எல்லாம் வீடு. ஒரு மூணு ஸ்டெப்பாக இருக்குது. ரோட்டு மட்டத்தோட உயர்ந்த இடம் தான். விவசாயம் பண்ணுறவங்களுக்கு நல்ல அருமையான இடம். மற்றபடி வந்து இன்வெஸ்ட் பண்ணுறவங்களுக்கும் இது நல்ல அருமையான இடம். இடத்துல மரிச்சுன்னு வச்சு விட்ருக்காங்க. ஒரு தென்னை மரம் நிற்கி, தென்னை மரம் இதுவரை காய் காய்க்க ஒன்றும் தொடங்கல, ரெண்டு மரம் தான் காய்ச்சிருக்கு. என்ன தெரியுதுல்ல? இது இடம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஐம்பது சென்ட் இருக்குது. சென்ட்டுக்கு வந்து ஒன்றே கால் லட்ச ரூபா வச்சு கேட்காங்க. ரேட்டு ஃபிக்ஸட் ஒன்றும் கிடையாது, நெகோசியபிள் தான். சென்ட்டுக்கு ஒன்றே கால் லட்ச ரூபா வச்சு கேட்காங்க. நல்ல நிரப்பான இடம். தேவைப்படுவோர் கான்டாக்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.